ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி எப்படியாவது ஒரு லாங் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்தேன். ஃப்ரைடே அன்றைக்கி டே எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கும். டே ஸ்டார்ட் ஆனதே பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு மாத்திரையிலேருந்து தான். காலையில் எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணுறேன்னு முதல் வேலை எனக்கு இந்த தைராய்டு மாத்திரை போடணும். அப்படியே இந்த ஹேபிட் வந்து ஒரு லெவன் இயர்ஸாக எனக்கு கண்டினியூ ஆகுது. டேப்லெட் போட்டுட்ட பிறகு ஒரு half an hour forty five minutes கழிச்சு தான் நம்ம வந்து எதுவுமே சாப்பிடணும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம பெட் கவர்ஸ்லாம் மாற்றிடலான்னு சொல்லிட்டு பெட்ரூம் வந்து பெட் கவர்ஸ்லாம் மாற்றிட்டேன். அப்படியே கையோட பில்லோ கவர்ஸையும் சேஞ்ச் பண்ணி அழகாக நீட்டாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரூமில் இருக்கிற எல்லா சின்ன சின்ன வேலையும் வந்து அப்படியே கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வீடு கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் தான் வந்து எனக்கு அடுத்தடுத்த வேலையை பார்க்கறதுக்கு தோணும். அதுக்காகவே வந்து ஃபஸ்ட்டு வேலையாக வந்து நான் இதை தான் செய்வேன். ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே க்ளீன் பண்ணி வச்சுட்டா தான் அதுக்கப்புறம் தான் நான் கிச்சனுக்குள்ளேயே என்ட்ரு ஆகுறது. சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ரீசெண்ட் டேஸாக வந்து டீ காஃபிலாம் நான் இப்போ குடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி சீரக தண்ணி இந்த மாதிரி தான் கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிறது. இல்லைனா வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துப்பேன். இதுதான் வந்து ரீசெண்ட் டேஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நெல்லிக்காய் ஜூஸ் இல்லைனா இந்த மாதிரி சீரக தண்ணி குடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா ஹேர்லேயும் ஸ்கின்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியுது. ஹேர் லாஸில் வந்து இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிறதுனால வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகுது. ஒரேடியாக ஸ்டாப் ஆகுது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். வீடெல்லாம் கூட்டி பெருக்கி எடுத்துகிட்டு பிறகு தான் நல்லா நீட்டாக ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளே போனேன். காலையிலே நேரத்தோடையே வந்து இவங்க மட்டன் வாங்கி கொடுத்துட்டாங்க. மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயும் வந்து ஃப்ரைடேனாவே நான்வெஜ் தான் இருக்கும். ஒன்று பிரியாணியாக இருக்கும், இல்லைன்னா நெய் சோறு தால்சாவாக இருக்கும். எனக்கும் இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. பிரியாணியாக செஞ்சால் ஒரே வேலையாக முடிஞ்சிடும் அப்படி தான் நினச்சேன். சரி வேணாம், இன்றைக்கி நெய் சோறு தால்சா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த மட்டனை வந்து மூணு பாகமாக பிரித்து வச்சுருந்தேன். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து கிரேவி மாதிரி வச்சா பிடிக்கும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். எனக்கு வந்து தால்சா சாப்பிட்ணும் ஆசையாக இருந்துச்சு. இந்த எலும்பு பீஸ் மட்டும் கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சு தால்சாக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு பக்கம். அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, குக் வித் கோமாளியில் வந்து இர்ஃபான் ப்ரோ வந்து செஞ்சுருந்தாங்க தேங்காய் பால் சோறும் தால்சா, அதுக்கப்புறம் மிளகு கோழிக்கறி செஞ்சுருந்தாங்க. சரி இதே நம்மளும் இன்றைக்கி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு பக்கம் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு தால்சாலாம் செஞ்சுருந்தேன். கூடவே வந்து என்ன பண்ணேன்னா இது ஷார்ட்ஸுக்கும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸு லாங் வீடியோவும் சேர்ந்து சேர்ந்து எடுத்ததே மண்டை குழம்பிருச்சு.
எப்படி தான் இந்த யூடியூபர்ஸ்லாம் இந்த கிச்சனில் வச்சு வீடியோஸ் எடுக்கிறாங்களோன்னு. வீடியோலேயும் ஒரு பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஒரு பக்கம் குக்கிங்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சில டைம் நான் எண்ணெயை ஊற்றிருப்பேன், பட் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன், வீடியோ ஆஃபில் இருக்கும். ஐயோ வீடியோ மறுபடியும் ஆஃபில் இருக்கேன், மறுபடியும் வீடியோ ஆன் பண்ணிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுறது. இது மாதிரி தான் அன்றைக்கி சமையலே எனக்கு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து மட்டன் கிரேவி வச்சிடலான்னு சொல்லிட்டு வெங்காய தக்காளி புதினாலாம் தாளித்து விட்டுட்டேன். கொஞ்சம் கறி வந்து எடுத்து வச்சிருந்தேன். என் மகனுக்கு வந்து கிரேவியாக பிடிக்காது, பெப்பர் ஃப்ரையாக தான் செஞ்சால் தான் பிடிக்கும். அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக மட்டன் எடுத்து பெப்பர் ஃப்ரைக்கு வந்து தனியாக வச்சுருந்தேன். அவனுக்கு வந்து கொஞ்சமாக தானே செய்கிறேன்னு சொல்லிட்டு சட்டிலேயே அப்படியே வந்து வேக போட்டு வச்சுட்டு இந்த மட்டன் நல்லா வெந்துட்ட உடனே அதில் வந்து மிளகு சீரகம் வந்து அரைச்சி வச்சுருப்பேன். அந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனா அந்த பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். இந்த சைடு வந்து எல்லா தண்ணியும் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி ஒரு ரெண்டு மூணு விசில் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் அடுப்பில் வந்து தால்ச்சாக்கு வந்து பருப்பையும் கறியும் வந்து வேக போட்டு வச்சுட்டேன். இன்பிட்வீனில் என் ஹஸ்பண்ட் வந்து என்ன வேக்க வேக்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இந்த மோர் குடின்னு சொல்லிட்டு மோரெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போனாங்க. ஒரு சில்லுன்னு ஒரு மசாலா மோர் போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானே போடணும் தான் நினச்சேன், அந்த வேலையில் வந்து என்னால் செய்ய முடியல. பார்த்தா நல்ல வேலை வந்து நல்ல ஒரு சூப்பரான மோர் அடித்து கொடுத்துருந்தாங்க. கறியும் ஒரு பக்கம் நல்லா வெந்திருந்துச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கேயும் மிளகு கறிக்கும் கறி நல்லா வெந்துருச்சு. அப்புறம் மிளகு சீரகம் பார்த்தா இல்லை, உடனே வந்து அதையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு பொடி பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு பக்கம் பெப்பர் மசாலாவையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். மட்டன் பெப்பர் ஃப்ரையும் நல்லா ரெடி ஆகிட்ட பிறகு தான் வந்து சோறுக்கு வந்து பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சீரகம், அப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு அது கூட வெங்காயம் தக்காளி இதெல்லாம் லேசாக வதங்கிறதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் எப்போ அரைக்கும் போது வந்து கூட வந்து சோம்பு சேர்த்து அரைங்க. அந்த தேங்காய் பால் சாதத்து வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஒன் is to two ரேஷியோவில் தான் வந்து அளவு தண்ணி வைப்பேன். ஒரு காப்படி அரிசிக்கு வந்து ரெண்டு காப்படி வந்து தண்ணி ஊற்றுவேன். அப்புறம் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துக்கிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் லேசாக கொதி வரும்போது அரிசியை நல்லா களைஞ்சி நம்ம எப்போவும் செய்வோம்ல சோறு அரிசி, அதுதான் நான் வந்து அன்றைக்கி சேர்த்துருந்தேன். அந்த சோறு அரிசிக்கே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் தண்ணிலாம் வற்றிட்ட பிறகு லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி அப்படியே கொஞ்சம் தம்மில் விட்டுருவேன். அவ்வளோதான், அந்த தேங்காய் பால் சாதம் வந்து ரொம்பவே சூப்பராக ஆயிடுச்சு. அப்புறம் மிளகு கோழி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். கொஞ்சமாக வெங்காயம் கருவேப்பிலை போட்டு லேசாக வதக்கிட்டு அதில் இஞ்சி பூண்டு போட்டுட்டு கறியும் போட்டுட்டு சீரகத்தூள் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இதை போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேக வச்சுட்டு லாஸ்ட்டில் தான் வந்து மிளகு சீரகம் தனியாக அரைச்சி வச்சுருந்தேன்ல அந்த பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. சீக்கிரம் சட்டுன்னு ஆகிடுச்சு. கூடவே ஒரு பக்கம் தால்ச்சாவும் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி அந்த இர்ஃபான் ப்ரோ செஞ்ச மாதிரி வந்து நெய்ச்சோறு தால்ச்சா மிளகு கோழி நல்லா வந்து சூப்பராக செஞ்சு ஒரு வீடியோவும் எடுத்து முடிச்சிட்டேன். ஃப்ரைடேனாலே வந்து அன்றைக்கி வந்து டே சூப்பராக இருக்கும். புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நல்லபடியாக தொழுதுட்டு என் ஹஸ்பண்டும் என் மகனும் வந்து தொழுதுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கும் வந்து நல்ல சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். சாப்பாடு வச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் மேலே பார்த்திங்கன்னா நுஹா மதர்ஷாவில் வந்து சம்மர் டே இன்னியோடு முடியுது. அதுக்கு வந்து லாஸ்ட் டே வந்து பிரியாணிலாம் கொடுத்து கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி அதுதான் கொண்டு வந்து காட்டினா, அம்மா எனக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தாங்கம்மா சம்மர் டே இன்னியோடு முடியுதுன்னு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்க்கெட் இருக்குது, சரி ஃப்ரைடே மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு எங்கள் நன்னி ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சரி அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு நான் ஃப்ரைடே மார்க்கெட் போனோம். சரியான கூட்டம், அப்பா எவ்வளோ கூட்டம், இவ்வளோ கூட்டத்தில் போய் நல்லா மாட்டிக்கிட்டோம். இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம், ஆனால் போகவே முடியல. ஒரு ஒரு க்யூ கட்டி போகிற மாதிரி கொஞ்சம் தூரம் இருந்துச்சு. ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருந்தோம். நல்ல காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சந்தைக்கு வரதே மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி காய்கறி வாங்குறதுக்கு தான் வந்து சந்தைக்கே போகிறது. ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் செடிங்க கூட கொஞ்சம் சீப் ரேட்டாக இருக்கும். அழகழகான செடிங்க இருக்கும். மண், செடிக்கு சம்மந்தப்பட்ட உரம், இது மாதிரி எல்லாமே எல்லா ஐட்டம்ஸும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் சந்தையில் வந்தால். நாங்கள் வந்து ஃப்ரைடே மார்க்கெட் போகிறதே வந்து சும்மா அந்த வெங்காய தக்காளி வாங்குறதுக்கும், அப்புறம் வந்து எந்த காய்கறி கம்மியாக இருக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரெண்டு மூணு காய்கறி வாங்கிப்போம். மோஸ்ட்டாக போகிறது வந்து நான் செடி வாங்குறது தான் போவேன். செடியெலாம் அங்கே வந்து கொஞ்சம் நல்லா கம்மி விலைக்கு விற்கும். அது மட்டும் வாங்குறதுக்கு தான் நான் வந்து மோஸ்ட்டாக சந்தைக்கு போவேன். அன்றைக்கி வந்து கொஞ்சம் வாக் வாக் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த வெக்கையாக இல்லாமல் நல்ல ஒரு சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி நல்லா வாக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல் சந்தைக்குமே நாங்கள் போனோம். அன்றைக்கி நல்லா ஒரு கிலோமீட்டர் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த பல்லாவரம் சந்தை. அது ஃபுல்லாகவே அன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு போனோம். போகிற வழியில இந்த கோழிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் கோழி வாங்கலாமா, இருக்கிற கோழியே வளர்க்க முடியல, எதுக்கு கோழின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்துட்டேன் அவங்கள. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஷூட் பண்ணிகிட்டே போனேன். சரி நீ உங்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும் இந்த வீடியோஸ் பார்க்கறது மூலயமா பல்லாவரம் சந்தையில் என்னென்னலாம் விற்கிதுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் வந்து கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் ஷூட் பண்ணியிருந்தேன். இது மாதிரி ப பலோசா பேண்ட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட விற்கும். இந்த பேண்ட்டெல்லாம் எவ்வளோன்னு கேட்டால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அது வர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பல்லாவரம் சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெல்ட்டு, அதுக்கப்புறம் டெம்பர் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து அவங்க போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நுஹா பார்த்துட்டுமா நமக்கு லஞ்ச் பேக் வேணுமோ, ஸ்கூல் திறக்க போகிறாங்கன்னு. ஆமாம்ல ஸ்கூல் திறக்க போகிறாங்க, சரவணா ஸ்டோரில் போய் வாங்கலான்னு நினச்சேன். எப்படியோ சரவணா ஸ்டோருக்குள்ளே போனாவே ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா காலி ஆயிரும். அதுக்கு இந்த நூறுரூவா லஞ்ச் பேக் இங்கேயே வாங்கிடலான்னு சொல்லிட்டு இந்த லஞ்ச் பேக்கில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான், நூறுரூவாய்க்கு நல்லாவே இருந்துச்சு, போதும் இவங்களுக்குன்னு சொல்லிட்டு லஞ்ச் பேக் மட்டும் நுஹாக்கு ரெண்டு லஞ்ச் பேக் வாங்கியாச்சு. இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. சுடிதார் டாப் பேண்ட்டு, ஷால் இருக்காது, சுடிதார் டாப் பேண்ட் வந்து மெட்டீரியலாக இருந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. குவாலிட்டியும் நல்லா தான் இருந்தது. பல்லாவரம் சந்தையிலேருந்து ஓட்ட பொருள்லேருந்து நல்ல பொருள் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும் இங்கே. இந்த பழங்காலத்து பொருள்லேருந்து இரும்பு சாமான், அதுக்கப்புறம் பழைய செல்ஃபோன், சார்ஜர், இப்போ நிறைய புது புது கடைங்க வந்து போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நிறைய வித்தியாசமான வித்தியாசமான நிறைய கடைங்க வந்திருக்கு.
ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கடைங்க தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய நிறைய புது புது கடைங்களாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு கடையில் கொஞ்சம் கம்மியாகவும் இருந்துச்சு, சில கடையில் பார்கெயின் பண்ணி வாங்குற மாதிரியும் இருந்துச்சு. இந்த செருப்பு ஷூலாம் போட்டிருந்தாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு செருப்பு எடுத்தேன். பழையங்காலத்து பொருள், இந்த பித்தளை பொருள்லாம் சாமான் கூட இங்கே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு கடை ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்த்துருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த ஒரு கடை மட்டும் தான் நான் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின்லாம் இருந்துச்சு. இது கூட நீங்கள் யாராவது வாங்கிட்டு போய் கூட ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். கம்மி ப்ரைஸாக தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஓட்ட பொருள்லேருந்து நல்ல பொருள் வரைக்கும் நிறையா கடைங்க பார்த்தேன். ஏன்னா இந்த கடையில் கும்பலாக இருக்கே பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு அஞ்சு சுடிதார் டாப்பா. என்னது நூறுரூவாய்க்கு அஞ்சு சுடிதார் டாப்பா? ஒரு டாப் இருபது ரூபா ரேஞ்சில் கொடுத்துருந்தாங்க. அதான் அவ்வளோ க அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பிரித்து பார்த்துலாம் எடுக்க முடியாது, அப்படியே கவரில் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு போகணும். போன வாரம் எங்கள் நாத்தனார் வந்து இந்த கடையில் போய் முட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க போல். வாங்கின முட்டை எல்லாமே வந்து கூ முட்டையாக கொடுத்துட்டாங்க போல். அதுதான் மாற்றி கேட்டு அங்கே ஒரு சின்ன சண்டையே ஆயிடுச்சு. சரி எப்படியா அவரும் மாற்றி கொடுத்துட்டாரு. அதோடு நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். முட்டைலாம் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க, எது கூ முட்டையாக இருக்குது நல்ல முட்டையாக இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் வாங்காமல் இருக்கிறது பெஸ்ட்டுன்னு தோணுது எனக்கு. ஸ்லிம் பேக்லாம் வந்து ஷோரூமில் வாங்குறதுன்னு இந்த மாதிரி ரோட்டுக்கடையில் வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் வந்து இங்கே ஒரு மூணு பேக் கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குது, வர்த்தபலாக இருக்குது.